ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த இறைவன் நம்மால் வாங்கிவிட முடியாது. ஆனால் ஆத்மார்த்தமான பக்தி ஒன்று மட்டும் இருந்தால் போதும், அந்த இறைவன் எப்போதும் நம்முடன் இருப்பார். இந்த கதையை கேட்கும்போது உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். நம் எல்லோருக்கும் பிடித்தமான அந்த மாய கண்ணனின் நிலைதான் இந்த கதை. சிலருக்கு இந்த கதை தெரிந்திருக்க கூட வாய்ப்புள்ளது. கிருஷ்ணரின் கதையை எத்தனை முறை படித்தாலும் சுவாரஸ்யத்திற்கு குறை இருக்காது. கிருஷ்ணன் வசீகரமான முகத்தை கொண்டால் அவரை தன்னிடமே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அனைவருக்கும் தோன்றும். கிருஷ்ணருக்கு மனைவியாக ருக்மணி, சத்யபாமா இவர்கள் இருந்தார்கள். ருக்மணி மிகவும் பொறுமை வாய்ந்தவள். கிருஷ்ணனின் முதல் மனைவியான ருக்மணிக்கு தன் அரசி என்ற கர்வம் துளிக்கூட இல்லை. இதில் சத்யபாமா தோற்றத்தில் மிக அழகாக காணப்படுவாள். இவள் மன்னன் சத்ரஜித் மகளும் கூட, அரச பரம்பரையை சேர்ந்தவள் என்பதால் இவளுக்கு கர்வமும் கொஞ்சம் அதிகம்தான். அந்த கிருஷ்ணனை எப்போதும் தன்னிடம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் சத்யபாமாவின் எண்ணம். ஆனால் ருக்மணிக்கு தன் கணவர் அருகில் இல்லை என்றாலும் உண்மையான அன்புடன் மனதார அந்த கிருஷ்ணனை நினைத்து கொண்டே இருப்பாள். ஒரு நாள் நாரதர் துவாரகைக்கு வருகை தந்தார். நாரதர் வருகின்றார் என்றால் ஏதோ குட்டிக்கலகம் செய்யப் போகிறார் என்பதுதானே அர்த்தம். ஆனால் அவரது கலகம் நன்மையில் போய் முடியும் என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. மெதுவாக உள்ளே நுழைந்த நாரதமுனி சத்யபாமாவை நோக்கிச் சென்றார். சத்யபாமாவை பார்த்து, எனக்கு ஒரு சந்தேகம் உள்ளது. கிருஷ்ணரை அதிகமாக நேசிப்பது ருக்மணியா அல்லது சத்யபாமாவா? இந்த குழப்பமானது எனக்கு மட்டுமல்ல, துவாரகையில் உள்ள ஊர் மக்களும் அனைவரும் இந்த சந்தேகத்தோடு தான் இருக்கிறார்கள் என்று குழப்பத்தினை ஏற்படுத்திவிட்டார். கர்வம் கொண்ட சத்யபாமா இதை சுலபமாக விட்டு விடுவாளா? கிருஷ்ணரை அதிகமாக நேசிப்பது இந்த சத்யபாமாதான் என்பதை நிரூபிக்கவும், கடைசி வரை என் கணவர் என்னுடன் மட்டும்தான் இருக்கவும், கிருஷ்ணரின் மனதில் நான் மட்டும் இடம் பிடிக்கவும் என்ன செய்யலாம் என்று ஆலோசனை நாரத முனியிடம் கேட்டாள் சத்யபாமா. நாரத முனிவர் சத்யபாமாவிற்கு ஒரு ஆலோசனை கூறினார். நாரதரின் ஆலோசனைப்படி சத்யபாமாவும் நாரதரும் ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார்கள். ஆனால் இந்த நாடகத்தில் மாட்டிக்கொள்ளப் போவது தான் தான் என்பதை சத்யபாமாவால் அப்போது உணர முடியவில்லை.
கிருஷ்ணரை வைத்து நாரத முனியும் சத்யபாமாவும் ஒரு சடங்கினை நடத்தி அந்த சடங்கின் இறுதியில் கிருஷ்ணரை நாரதருக்கு தானமாக கொடுத்துவிட்டு பின்பு தானமாக கொடுத்ததை எண்ணி வருந்திய சத்யபாமா தன்னிடம் உள்ள செல்வங்களை எல்லாம் கிருஷ்ணருக்கு நிகராக நாரதரிடம் கொடுத்து கிருஷ்ணரை திரும்பவும் மீட்பது போல் ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார்கள். நாடகம் அரங்கேறியது. ஆனால் கிருஷ்ணருக்கு நிகரான எடை கொண்ட தங்கமானது இந்த உலகத்தில் உண்டா? ஆனால் இதை உணராத சத்யபாமா தன்னிடம் உள்ள நகைகள் அனைத்தையும் கொண்டு வந்து கிருஷ்ணரின் அமர்ந்திருந்த தராசுக்கு எதிர்பக்கத்தில் வைத்தாள். சத்யபாமாவின் செல்வம் கிருஷ்ணரின் எடைக்கு ஈடாகவே இல்லை. கிருஷ்ணரின் தராசு தட்டு கீழ்ப்பக்கமாகவே தான் இருந்தது. சபையில் நின்று கொண்டிருந்த நாரதரோ கிருஷ்ணருக்கு இணையாக செல்வத்தை தரவில்லை என்றால் கிருஷ்ணரை தனக்கு அடிமையாக்கிக் கொள்வேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். என்ன செய்வது என்று அறியாமல் தவித்துக் கொண்டிருந்த சத்யபாமா தன் ருக்மணி அக்காவிடம் சென்று உதவியை நாடினாள். கிருஷ்ணரின் நாமத்தை மனதார சொல்லிக் கொண்டிருக்கும் ருக்மணி கிருஷ்ணருக்கு நிகராக வைக்கப்பட்டிருந்த தங்க நகைகள் எல்லாம் எடுத்துவிட்டு ஒரே ஒரு துளசி இலையை மட்டும் தராசின் மறுபக்கத்தில் வைத்தாள். தராசு முள் தானாக துளசி இலையின் பக்கம் சாய்ந்து விட்டது. உண்மையான பக்தியுடன் பாசத்துடன் வைத்த அந்த ஒரு இலையானது கிருஷ்ணரின் எடையை விட அதிகமாக இருந்தது. இதை பார்த்த சத்யபாமா தன் தவறை உணர்ந்தாள். இதிலிருந்து என்ன புரிகிறது? சத்யபாமா கிருஷ்ணனுக்காக கொடுத்த அளவு நகைகளில் அன்பும் பாசமும் இல்லை, வெறும் வரட்டு கௌரவம் மட்டும்தான் இருந்தது. என்ன விலை கொடுத்தாவது கிருஷ்ணரை வாங்கிவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் சத்யபாமாவிற்கு இருந்தது. ஆனால் ருக்மணி வைத்த அந்த துளசி இலைக்கு எவ்வளவு மதிப்பு என்று பாருங்கள். தன் கணவரை மீட்டு எடுக்க வேண்டும் என்று உண்மையான பக்தியுடன் செயல்பட்ட ருக்மணிக்கு வெற்றி கிடைத்தது. அந்த கிருஷ்ணன் பரமாத்மா என்றும் உண்மையான பக்திக்கு மட்டுமே அடிபணிவார். அந்த இறைவனை நெருங்க காணிக்கை முக்கியமல்ல, பக்தியே முக்கியம் என்பதை உணர்ந்த தான் அந்த துலாபார லீலை கிருஷ்ணரால் அரங்கேற்றப்பட்டது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.